இந்த வீடியோவில் நான் அரசியலை பற்றி பேச போல, ஒரு ஹியூமன் சைக்காலஜி, அதாவது தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கே அறியாமல் அவங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை அப்படிங்கிறது வந்து என்னுடைய பார்வையில் இதை நான் நினைக்கிறேன். ஒரு பேரரசர், அதாவது மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், மாமன்னர், அவர் அந்த காலத்தில் வந்து எப்படி என்ன மாதிரி இருந்திருப்பார்னா, அவர்கிட்ட வந்து சிற்றரசாக இருக்கலாம், இல்லை புலவர்களாக இருக்கலாம், இல்லை அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் வறுமையிலையும் கஷ்டத்துலையும் கஷ்டப்படுற மக்களாக இருக்கலாம், யாராக வேண்டாலும் இருக்கலாம். அவர் பேரரசர்கிட்ட வந்து நான் இப்படி கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு உணவுக்கு கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவர் தாராளமாக வந்து பொண்ணும் பொருளும் உணவும் வந்து அள்ளி கொடுப்பாரு. நிறைய படங்களை பார்க்கலாம். பண்ணையார் ஜமீன்தாரர்கள்லாம் நடந்து வருவாங்க, மக்கள் வரிசையாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவர் வரும்போது வந்து எந்திரிப்பாங்க. வேணாம் வேணாம், நீங்கள் அமைதியாக சாப்பிடுங்க, எந்திரிக்கலாம் வேணாம், மரியாதை மனசில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அதை பார்த்து சந்தோஷப்படுவார். உண்மையான சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் படங்களில் பார்க்கும்போது நம்மளும் அப்படித்தான் நினைப்போம், சரிங்களா? உண்மையிலேயே ஜமீன்தாரர், உண்மையிலேயே அரசர் வந்து நம்மளை வந்து கவனமாக பார்த்துக்கிறாரு. எங்கள் மன்னர் எப்படின்னா வந்து வறுமையில் யார் வந்தாலும், கஷ்டப்படுறவங்க யார் வந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய ஒரு பெரிய வள்ளல். அவர் யார் கஷ்டப்படுறதையும் வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு மன்னர், இல்லை ஒரு ஜமீன்தார், இல்லை ஊர்லேயே பெரிய தலைவர், மினிஸ்டர், யாராக வேண்டாலும் இருக்கலாம், சரிங்களா? அவர் தான் ஊர்லேயே பெரிய தலைவர். அதுவே அந்த மன்னர் இருக்காப்புல, அவர் வந்து தன்னுடைய ஆட்சியில் வந்து மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தனக்கு சரியா ஆட்சி செய்ய தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை துறந்து அந்த கஷ்டப்படுற மக்களில் ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து மாமன்னராக இருங்க, நான் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சராவோ இல்லை வந்து மக்களாவோ மக்களோட மக்களாக நான் இருக்கேன், எனக்கு இந்த பதவிக்கான அருகதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதவியை அந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? ரெண்டாவது பேரரசரை பற்றி நம்ம இப்போ பேசணும். சிற்றரசு அவர் என்ன நினைப்பாருன்னா, அவரும் இதே மைண்ட் செட்டில் தான் இருப்பார். இதனா தன்கிட்ட வந்து ஏதோ ஒரு மக்களோ இல்லை அவருக்கு கீழே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றா அவங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கொடை வள்ளலா இருப்பாரு. ஆனா அவர் மனசுல ஒரு ஓரத்துல ஒரு சின்ன கவலை என்ன இருக்குன்னா, நம்ம ஒரு சிற்றரசு தானே, ஒரு பெரிய பேரரசா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாகுபலி படத்துல வரும்ல, அனுஷ்கா வந்து ஒரு சிற்றரசா இருப்பாங்க, பாகுபலி வந்து ஒரு பெரிய பேரரசா இருக்கும். அந்த மாதிரி வந்து அவர் மனசுல ஒரு ஓரத்துல வந்து நம்ம ஒரு பெரிய பேரரசா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கவலை இருக்கும். ஆனாலும் நமக்கு கீழே வந்து இவ்வளவு மக்கள் இருக்காங்க, நமக்கு கீழே வந்து எவ்வளவோ மக்கள் இருக்காங்க, நமக்கு கீழே பெரிய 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 வசதியானவங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்க எல்லாரும் நமக்கு கீழே இருக்காங்க. நம்ம ஒரு சிற்றரசா இருந்தாலும் நம்ம ஒரு மன்னர். மன்னர் இப்பவுமே நீங்க வந்து உங்க ஊர்ல வந்து ஒரு மன்னர் குடும்பத்துல உள்ளவங்கன்னா நம்ம மன்னர், நான் மன்னர் குடும்பத்துல உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனித்துவம் இருக்கும், சரிங்களா? அந்த ஒரு பெருமை. ஆனா ஒரு ஓரத்துல மனசுல வந்து ஒரு சின்ன குறை இருக்கும், நம்ம பெரிய பேரரசா பெரிய ஒரு மன்னரா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் பேசக்கூடிய ஒரு பெரிய அரசரா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குறை இருக்கும். எப்படின்னா வந்து இப்ப அம்பானியுடைய இளைய மகனுடைய கல்யாணம் நடக்குது, 1000 கோடி செலவு பண்ணியிருக்காரு. ஏன் அவர் 1000 கோடி செலவு பண்றாருன்னா, ஒரு பேரரசர் அவர்கிட்ட இருக்கிற பொண்ணு பொருள் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி மக்களுக்கு கொடுத்தாலும் குறையாது, அவர்கிட்ட தான் வரப்போகுது. ஏன்னா அவர் தான் அரசர், அவர் எடுத்துக்கவும் செய்யலாம் கொடுக்கவும் செய்யலாம், அந்த ஒரு இடத்துல இருக்காரு. அதே மாதிரி ஒரு பேசிவ் இன்கம்மை வந்து ஜென்ரேட் பண்ணிட்டோம்னா, அது எப்படி சொல்றதுன்னா வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் நான் வந்து, இருந்தாலும் இல்லாட்டாலும் அது மூலமா வந்து எனக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இப்ப நாங்க செலவு பண்ணக்கூடிய 1000 கோடி வந்து எனக்கு திரும்ப ஒரு இன்கம்ல வந்துடும். நான் வருஷம் வருஷம் என்னுடைய நெட்வொர்த் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்க போடுது. ஏன்டா நான் ஒரு பேசிவ் இன்கமே ஜென்ரேட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால நான் 1000 கோடி செலவு பண்றது எனக்கு ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. என்கிட்ட பல ஆயிரம் கோடி இருக்கு, அதுல ஒரு 1000 கோடி செலவு பண்றது எனக்கு ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. செலவு பண்ணாலும் அது திரும்ப வரத்தான் போகுது, சரிங்களா? அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட், சரிங்களா? சிற்றரசு கீழே வந்து ஒரு பண்ணையார், ஒரு ஜமீன்தாரர், சரிங்களா? ஜமீன்தாரரும் மக்கள் வந்து கீழே அடித்தட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவர்கிட்ட போய் நின்றா கஷ்டப்படுற மக்கள் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நம்ம இதை வந்து நிறைய படத்துல பார்த்துருக்கலாம். அந்த ஊர்ல வந்து ஜமீன்தாரரா இருக்கலாம், இல்ல பெரிய பண்ணையதாரரா இருக்கலாம், இல்ல அந்த ஊர்ல ஒரு பெரிய மினிஸ்டரா இருக்கலாம், மினிஸ்டர் அமைச்சர்களா இருக்கலாம். இப்போ அமைச்சர்களே எடுத்துக்கிட்டாலும் அவங்க எல்லாரும் வந்து நம்ம ஒரு பெரிய அமைச்சர், நம்ம இந்த துறைக்கு ஒரு அமைச்சரா இருக்கோம், நம்மள மாதிரி ஒரு 10 அமைச்சர் இருந்தாலும் நம்ம ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம போய் மக்கள் வந்து ஏதோ ஒன்று வந்து அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க, சரிங்களா? எல்லா மக்களும் இப்போ இருக்க மன்னர் இது மந்திரியை போய் பார்க்க முடியுமான்னு தெரியல. ஆனா வந்து அப்படி போய் நிக்கிறவங்ககிட்ட நம்மளால கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் அவங்களுக்கு இருக்கு, சரிங்களா? ஆனா அவங்க மனசுல ஒரு ஓரத்துல என்ன குறை இருக்குன்னா, நம்மளால வந்து முதலமைச்சர் ஆக முடியலையே, முதலமைச்சர் கிடையாது அப்படின்ற ஒரு சின்ன குறை இருக்கும். ஆனா அது ஒரு பெரிய குறை கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து அதே மாதிரி வந்து இந்த தமிழக மக்களுடைய மைண்ட் செட் இப்போ வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதாவது தான் கூட இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆனா தன்னை விட ஒரு படி மேல வளர்ந்து போயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவும் கவனமா இருப்பாங்க. எப்படின்னா வந்து தான் வந்து தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை தான் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரவங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து எந்த நிலைமையில இருக்காங்களோ அந்த நிலைமையிலே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அதுவே வந்து அவங்க அந்த நிலைமையில நல்லா இருக்க முடியாது அப்படிங்கிறத வந்து அவங்க உணரவே மாட்டாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நீ நானும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நீ என்ன கேஸ்ட்டுன்னு தெரியாது, நான் என்ன கேஸ்ட்டுன்னு தெரியாது, நீ உன்னுடைய குடும்ப வருமானம் எனக்கு தெரியாது, என்னுடைய குடும்ப வருமானம் உனக்கு தெரியாது, நீ நானும் ஒன்று அப்படின்னு இருக்கும்போது நான் உனக்கு டீ வாங்கி கொடுப்பேன், நீ எனக்கு டீ வாங்கி கொடுப்ப. ஆனால் நான் உன்னையோட வந்து ஒரு 2 வயசு கூட, இல்லை நான் வந்து கொஞ்சம் உயர்ந்த ஜாதி, இல்லை நான் கொஞ்சம் வந்து செல்வத்தில் உன்னையோட கூட இருக்கேன் அப்படின்னா நான் முன்னேறி போகிறேன், கீழே இருக்கிறவன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் கொஞ்சம் முன்னேறி போகிறான்டா, அதை வந்து அவனால் பொறுத்துக்கிறவே முடியாது. அந்த இடத்துல தான் இடிக்கும், சரிங்களா? அவன் வந்து தான் கூட இருக்கிறவன் வேற கேஸ்டா இருக்கலாம், இல்லை தன்னை விட வயசுல குறைஞ்சவனா இருக்கலாம், இல்லை கூடவனா எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அவன் நல்லா இருக்கணும்னு தான் இவன் நினைப்பான். ஆனா இவன் வந்து அவன் ஒரு படி இவன் தாண்டி மேலே ஏறி போகும்போது டெய்லி இவன் வாங்கி கொடுத்து அவன் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் அவன் வாங்கி கொடுத்து இவன் சாப்பிட்ற நிலைமை வர போதுன்னா அப்போ வந்து அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மனசுக்குள்ள ஒரு சின்ன கஷ்டம் இருக்குன்னு சொன்னேன்ல, அது மாதிரி வந்து அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப இந்த மன்னர் கதை சொன்னேன்ல, மன்னர் வந்து அடிமட்டத்துக்கு வரைக்கும் சொன்னனா, இப்போ என்னடா இந்த பெரிய பேரரசு இருக்குல்ல, பேரரசை பார்த்து இந்த சிற்றரசு வந்து கொஞ்சம் வந்து மன வருத்தம் இருக்கும். சிற்றரசுடைய ஒரே கவலை வந்து அந்த பேரரசை வந்து ஃபேமிலியில இல்லை இதென்ன மன்னராக இருக்கிறவங்களுக்கு வந்து வேற வேற கவலைகள் இருக்கலாம், தன்னுடைய நாட்டை கைப்பற்றிடக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய கவலைகள் இருக்கலாம். இந்த சிஸ்டத்துல வந்து அந்த பேரரசு நம்ம இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன குறை இருக்கும். பண்ணையாருக்கு வந்து நம்ம வந்து ஜமீன்தாரரா இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன குறை இருக்கும். ஜமீன்தாரருக்கு சிற்றரசாவது நம்ம இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன குறை இருக்கும். அப்படியே கீழே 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 வந்து அப்படியே ரொம்ப அடித்தட்டத்துல வந்து கீழே இருக்கான்ல, எல்லாத்தையும் கீழே அடித்தட்டத்துல பொருளாதார ரீதியா, சாதி ரீதியா, எல்லாத்து ரீதியா கீழே இருக்கான்ல, அவன் யார என்ன நினைப்பான்னா தனக்கு மேல ஒரு ஜாதியோ தனக்கு மேல ஒருத்தன் இருக்கான் தெரியுமா, அவனை பார்த்து பொறாமப்பட மாட்டான், அவனை பார்த்து அவன் கோவப்பட மாட்டான், அவனை பார்த்து அவன் மனசுக்குள்ள அந்த ஒரு ஓரத்துல சின்ன வருத்தம் இருக்காது. அந்த அடிமட்டத்துல இருக்கிறவனுடைய கவலை என்னவா இருக்கும்னா இந்த ஓல் சிஸ்டத்தையே, இந்த மொத்த சிஸ்டத்தையே அவன் வெறுப்பான். அவன் வந்து தனக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஜாதிக்காரனையோ, தனக்கு மேல இருக்கக்கூடிய அந்த வசதியானவனையோ, அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ரொம்ப பேக்வேர்டாக போகாம சிம்பிளா சொல்லணும்னா சிற்றரசு வந்து பேரரசை பார்த்து பொறாம போடும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனா அந்த சிற்றரசு வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிற மக்கள் வந்து அந்த பேரரசையோ சிற்றரசையோ பார்க்காது, என்ன இல்லை அவனுக்கு மேல இருக்கக்கூடிய மக்களை பார்க்காது. இந்த மொத்த சிஸ்டத்தையும் அந்த பேரரசுல இருக்கட்டும் சிற்றரசா இருக்கட்டும், அது கீழே இருக்கக்கூடிய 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 அவனுக்கு மேல இருக்கக்கூடிய, அவனுக்கு விட வசதியா இருக்கக்கூடிய, அவனை விட ஒரு படி உயர்ந்த ஜாதியா இருக்கக்கூடிய அவனை பார்த்து கூட பொறாமப்படாது. இந்த மொத்த சிஸ்டத்தையுமே ஏன் இந்த ஒரு சிஸ்டம் இவ்வளவு மோசமான சிஸ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொத்த சிஸ்டத்தையுமே இருப்பாங்க. பர்டிகுலரா யாரையோ இருக்க மாட்டாங்க, இந்த மொத்த சிஸ்டத்தையுமே இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறவங்களுக்கு, இல்ல நீங்க பெரிய உயர்ந்த ஜாதியாவோ இல்ல உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆளா இருக்கலாம், நீங்க அவருடைய அந்த அடித்தளத்துல சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம ஜாதி ரீதியாவோ பொருளாதார ரீதியாவோ ஒடுக்கப்பட்ட ஒருத்தனுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, யோசிச்சு பார்க்கறவங்க இருக்காங்க. முன்னேறி முன்னேறி வாழ்க்கையில் பெரிய இடத்துல பொருளாதார ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் இருக்கிறவங்க கீழே அடித்தளத்தில் இருக்கிறவங்கள பார்க்குறவங்க இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் அது புரியும். ஆனால் அந்த அடித்தளத்தில் இருக்கிறவனுக்கு தான் இந்த மொத்த சிஸ்டமுமே வந்து மொத்த சிஸ்டத்து மேலேயும் கோவம் இருக்கும். தனக்கு மேலே இருக்கிற ஒரு படி மேலே இருக்கிறவன் மேலே கோவம் இருக்காது, மொத்த சிஸ்டத்து மேலேயும் இருக்கும் கோவம். அவங்களுக்கு தான் அது வந்து தெரியும்.